அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு பூராட நட்சத்திரத்தை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த பூராட நட்சத்திரத்தில் ஒருவர் பிறந்தால் தனுசு ராசியில் பிறந்திருப்பாங்க. தனுசு ராசி மட்டுமல்ல, அவர் பிறக்கும்போது சுக்கிரன் திசையில் பிறந்திருப்பார். இந்த சுக்கிரன் திசைங்கிறது என்ன அப்படின்னா, யார் ஒருவர் ஒரு ஜாதகத்தில் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தாலும் நீங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், கீழே சுக்கிரன் திசை இருப்பு இத்தனை வருஷத்தனை மாதத்தனை நாள்னு போட்டிருக்கும். இதெல்லாம் தான் அந்த காலத்தில் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம். அப்போ இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அல்லவா? அப்போ அந்த காலத்தில் நம்ம வாங்கி வந்த விதி விலக்குன்னு ஒன்று இருக்குது. அந்த விதி விலக்கை வச்சு நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் எப்படி வாழ்ந்தாங்க? பணம் தரும் நட்சத்திரம் எது? பூராட நட்சத்திரக்காருக்கு பணம் தரும் நட்சத்திரம் எது? அது தெய்வ அனுகூல நட்சத்திரம் எது? பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம் எது? உங்கள் நட்சத்திரத்துக்கு நிலையான நட்சத்திரம் எது? இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜாதகத்தில் முன்னோர்கள் அந்த காலத்தில் வாழ்ந்த வாழ்க்கையில் நம்மளுக்கு அது சரியான முறையில் நம்மளுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா, இந்த மூல நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தாங்க, நல்லா வாழ்ந்தாங்க. ஆர்டராக வர்றதில் எப்பவுமே இந்த பூராட நட்சத்திரத்தில் ஒருவர் பிறந்தால் அவங்களுக்கு நிலையான நட்சத்திரங்களை பற்றியெல்லாம் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், பூராட நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்துட்டீங்க. இந்த பூராட நட்சத்திரத்துக்கு உத்திராட நட்சத்திரம் தான் பணம் தரும் நட்சத்திரம். இதை நம்ம சரியாக நம்ம பார்க்கணும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தால் உத்திராட நட்சத்திரக்கார கூட தொழிலை வச்சுருக்கும் போது அதில் வரக்கூடிய வருமானங்கள் எல்லாமே இவர் தான் வந்து நல்லா உருவாக்கி கொடுப்பார். பணத்தை சம்பாரித்து நிறையா கொண்டு வந்து இந்தாங்க நீங்கள் உழைச்ச பணம் இங்கே தான் இருக்குதும்பார். அப்போ இதெல்லாம் நம்ம ஜாதகத்தில் ஒரு சரியான முறையில் வேணும் அல்லவா? அப்போ இதுக்கு தான் நம்ம அந்த வாழ்க்கையில் தெரிஞ்சுக்கிறது. அதுக்கு அடுத்தது தெய்வ அனுகூல நட்சத்திரம். பூராட நட்சத்திரத்துக்கு தெய்வ அனுகூலம் எதுன்னு கேட்டால் பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி. இந்த பூரட்டாதி நட்சத்திரம் தான் தெய்வ அனுகூல நட்சத்திரம். இந்த தெய்வ அனுகூல நட்சத்திரங்கிறது நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய லெவலில் முன்னுக்கு வரக்கூடிய இந்த நட்சத்திரம். அப்போது இந்த பூராட நட்சத்திரத்துக்கு பூரட்டாதி நட்சத்திரம் தெய்வ அனுகூல நட்சத்திரம். இந்த தெய்வ அனுகூல நட்சத்திரம் என்னன்னு நம்மளுக்கு தெரியலனா தெரியாமலே போயிருமே. வாழ்க்கையில் நம்ம நல்லா இருக்கணும் அல்லவா? அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம போகணும் அல்லவா? அதற்கு நம்ம சரியான ஒரு பாதை அமைச்சு கொடுக்கணும் அல்லவா? இதை தெய்வ அனுகூலம். நீங்கள் எங்கேயாவது ஒரு பயணம் பண்ணுறீங்க, ஒரு தூர தேசம் போகிறீங்க, நம்ம ஒரு தெய்வத்தை கூட்டிகிட்டு போனால் நமக்கு பாதுகாப்பு தானே. இதுதான் அந்த ரகசியம். அப்போ தெய்வ அனுகூல நட்சத்திரம் என்றைக்குமே கூட இருந்தாலோ, தொழில் செய்கிற இடத்துல இருந்தாலோ, ட்ராவல் பண்ணுற இடத்துல இருந்தாலோ நம்மளுக்கு அந்த யோகம் ஆட்டோமேட்டிக்காக அது வேலை செய்யும். அப்போ தெய்வ அனுகூல நட்சத்திரம் பூரட்டாதி. பூரட்டாதியில் குபேரன் பிறந்தார். அப்போது ஒரு குபேரனுடைய சிலை ஒன்று நம்ம வீட்டில் இருந்தால் நம்ம தெய்வம் ஒன்று இங்கே இருக்குது, பணக்கார தெய்வம் இங்கே இருக்குது என்று பொருள்.
அப்போது அதுக்கு அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரம் முடிஞ்சோடனே அவங்களுக்கு பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம். இந்த பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு பூராட, உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அஸ்வினி, பரணி, கிருத்தி, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம். இந்த புனர்பூச நட்சத்திரம் தான் உங்கள் வாழ்க்கையில் பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம். இந்த பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரங்கிறது என்னென்னா, நம்ம தாத்தா பாட்டி முப்பாட்டன் கொள்ளுப்பாட்டன் வாழ்ந்த காலத்தில் ஏதாவது குற்றங்குறைகள் இருந்துச்சுன்னா அதையெல்லாம் சரி பண்ணுறக்காக இந்த புனர்பூச நட்சத்திரம் தான் இதையெல்லாம் எடுத்துகிட்டு போகும். இந்த புனர்பூச நட்சத்திரம் வந்து ஜாதகத்தில் ஒரு பெரிய யோகம் என்னென்னா, வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயத்தோடு வாழும், அந்த தெய்வ அம்சத்தோடு வாழும். நம்ம முன்னோர்களுக்காக நம்ம இது எல்லாத்தையும் கடைப்பிடிச்சி வாழுவோம். இதெல்லாம் தான் ஜாதகத்தில் தேட கிடைக்காத செல்வம். அப்போது அந்த ஜாதகருக்கு நல்ல விதமாக வாழ்கிறதுக்கு இந்த புனர்பூச நட்சத்திரம் தெய்வ அனுகூலமும் அந்த இடத்துல பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரமாகவும் இவங்களுக்கு அப்படியே ட்ராவல் ஆகுது. எப்போவுமே அவங்கள வந்து முன்னாடி நம்ம வச்சு ஒரு தொழில் பண்ணும்போது எடுத்து எடுத்து சொல்லுவாங்க, உங்கள் தாத்தா காலத்தில் அவங்கெல்லாம் நல்லா வாழ்ந்தாங்க, அந்த பேரை காப்பாற்றுங்க. உங்கள் அப்பா காலத்தில் அவங்க நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, நீங்கள் அந்த பேரை காப்பாற்றுங்க. இப்படி எடுத்து சொல்கிறதுக்கு ஒரு ஆட்கள் வேணும். அதே போல் அந்த புனர்பூசத்துக்கு அப்புறம் இங்கே 24வது நட்சத்திரம் தான் உங்களுக்கு வாழ்க்கையில் நிலையான நட்சத்திரம். இந்த 24வது நட்சத்திரம் நிலையான நட்சத்திரங்கிறது உங்களுக்கு தெரியணும் அல்லவா? அப்போ 24வது நட்சத்திரம் எங்கே வரும்னா விசாக நட்சத்திரமாக வரும். இந்த விசாக நட்சத்திரமாக இருக்கிறது தான் இந்த பூராட நட்சத்திரக்காருக்கு விசாக நட்சத்திரம் தான் நிலையான நட்சத்திரம். எந்த ஒரு தொழில் நீங்கள் செஞ்சாலும் அன்றைக்கி நிலையாக செய்யறதுக்கு ஒரு விதையை ஊனி வைங்க. ஏதாவது ஒரு வீடு கட்டுறீங்க, ஒரு தொழில் பண்ணுறீங்க, ஒரு பாரம்பரியமாக நம்ம சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு முன்னோர்கள் அந்த காலத்தில் என்ன கொடுத்துருந்தாலும் எது செஞ்சாலும் நிலையாக செய்யறதுக்கு அந்த நிலையான நட்சத்திரத்தை மைண்டில் வச்சுக்கோங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு டைரியில் எழுதி வைங்க. டைரியில் எதுக்கு எழுதுறதுன்னா, நம்ம தலைமுறைக்கு அடுத்த தலைமுறை வந்தாங்க கூட இப்படியெல்லாம் இந்த ஜோதிடத்தை கையாண்டு இவங்கெல்லாம் வாழ்ந்தாங்கங்கிற ஒரு வரலாறு அதுக்கு பின்னாடி பேசும். அதுக்கு நம்மளுக்கு கண்டிப்பாக வேணும் அல்லவா? இதெல்லாம் தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த நட்சத்திர சூட்சமங்கள் இந்த காலத்தில் தெரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் இன்றைக்கி தெரிஞ்சதுனால இதன்படி போகும்போது உங்களுடைய லைஃபு கரெக்டாக போகும். அப்போது அந்த காலத்திலேயே அந்த பூராட நட்சத்திரம் வந்து தனுசு ராசியில் பிறந்துக்கனால அன்றைக்கே போர்க்கள ராசின்னு பேர் வச்சாங்க. ஏன் பூராட நட்சத்திரம் தனுசு, தனுசுன்னா வில்லு. இந்த வில்லு போருக்கு தானே எடுத்துகிட்டு போனாங்க. அதனால் அந்த போர்க்களம் நடந்தது தனுசு. அதனால தான் தனுஷ்கோடியே அன்றைக்கி வந்து அந்த காலத்தில் அழிஞ்சு போனதுக்கு காரணமே அங்கே யுத்தத்தில் அங்கே வந்து வரக்கூடிய தண்ணிகள்னால அந்த அழிஞ்சு அங்கே நிறையா மாண்டு போனதுனால தான் அந்த பேர் தனுஷ்கோடின்னு பேர் வச்சாங்க. அந்த தனுஷ்கோடியில் போய் ராமர் வில் போட்டு பூஜை பண்ணதுனால தான் இங்கே தனுசுனா வில்லுன்னு வருது. பாருங்கள், எது எதுக்கு எது எது கனெக்ட் ஆகுதுன்னு பாருங்கள். அந்த காலத்தில் ராமாயண மகாபாரதத்துக்குள்ளேயே இந்த ரகசியங்களெல்லாம் ஒளிஞ்சிருக்குது.
அப்போ அந்த காலத்திலேயே ஜோதிட அடிப்படை வச்சு தான் நேரம் குறிச்சிருக்காங்க. ஜோதிடத்தினுடைய சூட்சமத்தை வச்சு தான் நட்சத்திரங்களை பிரிச்சிருக்காங்க. ஜோதிடங்களை வச்சு தான் உலகத்துக்கு வந்து கரடு முரடாக போகாமல் ஒரு ஆன்மீகத்தில் போயிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே இந்த நட்சத்திரம் சாரங்களும் இந்த ஜோதிடங்களும் இதுக்குண்டான காலங்கள் இது எல்லாமே நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்குது இல்லையா? அப்போ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணுமில்ல. இதுதான் அந்த காலத்தில் ஆதிகால பரம ரகசியங்கள். அதை பாருங்கள். அன்றைக்கி ஒரு உதாரணம் பாருங்கள். ஒரு பூராட நட்சத்திரம் பிறந்து அவர் பிறந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு அவங்க வீட்டிலையே உத்திராட நட்சத்திரத்தில் ஒரு பொண்ணு இருந்திருக்கும். இல்லை அந்த இடத்துல தெய்வ அனுகூலமாக பூராட உத்திராட திருவோணம் அவிட்டம் சதயம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஒரு பொண்ணு பையனை இருந்திருப்பாங்க. இந்த பொண்ணு இருந்துச்சுன்னா என்னாகும் அப்படின்னு கேட்டால், இவங்க பிறந்து தலையெடுக்க எடுக்க எடுக்க செல்வம் செழிப்பாக வாழுவாங்க. அந்த பொண்ணை நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா அந்த செல்வத்தையும் அதை எடுத்துகிட்டு போயிடும். அப்போ அது என்ன ஆகுன்னா அந்த வீடு விரிச்சோடி போயிடும். அப்புறம் தான் அவங்க சொல்லுவாங்க, ஜாதகம் பார்க்க வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி நல்லா இருந்துச்சுங்க, பொண்ணை நான் கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் நான் டவுன் ஆகிட்டேம்பாங்க. இதெல்லாம் எதுக்காக வருதுன்னா இந்த ரகசியம் இதில் தான் வருது. அப்போ பாருங்கள், அந்த தெய்வ சக்தி நம்மளுக்கு அது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கணும்னா இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அல்லவா? இதுதான் தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள். ஏன்னா அந்த பூராட நட்சத்திரம் தனுசு ராசிக்கு இந்த 4 நட்சத்திரத்தை கெட்டியாக பிடிச்சு அவங்க கரெக்டான முறையில் தெய்வாம்சமாக அவங்கள பார்த்துக்கணும். தீய பார்வையை பார்க்காம ஒரு நல்ல பார்வையாக அவங்கள வச்சுக்கணும். அவங்களுக்கு சாமி மாதிரி நம்மளை எடுத்துக்கணும். ஏன்னா அவங்க தான் நம்மளுக்கு உதவி செய்ய வராங்க. இந்த உதவி செய்ய வர்றவங்க நல்லா இருக்கணும் அல்லவா? அவங்க வாழ்க்கையிலையும் நல்ல பேரு புகழோடு நம்ம இருக்கணும் அல்லவா? இதுக்கு நம்ம சரியான பாதைகள் அமைக்கணும் அல்லவா? அப்போ அதுக்கெல்லாம் தான் அந்த ஜாதகத்தில் நம்மளுக்கு அந்த யோகம் ஆட்டோமேட்டிக்காக அது வேலை செய்யுது. அப்போ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அல்லவா? நம்ம காலம் சரியான காலமாக இருந்தால் எல்லா காலமும் நல்ல காலமே. அந்த நல்ல காலத்தை மாத்துறக்கு நம்மளால் வந்து முன்னோர்கள் அந்த காலத்தில் கொடுத்த புண்ணியத்தால் நாம் ட்ராவல் பண்ண முடியும், எடுத்த காரியத்தை ஜெயமடைய முடியும். இதெல்லாம் நம்ம ஜாதகத்தில் ஜோசியம் பார்க்க வரவங்ககிட்ட நாங்கள் இதெல்லாம் எழுதி கொடுப்போம். இந்தந்த நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு இந்த நட்சத்திரக்காரர்களோடு நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லதே நடக்குது. இன்றைக்கி தான் நிறையா மீடியா வந்ததுனால நிறையா மக்கள் நிறையா இருக்காங்க, நிறைய கிளைண்ட் இருக்காங்க. யார் வேணாலும் நம்ம கரெக்டான நட்சத்திரத்தை பிடிச்சு நம்ம தொழில் ரீதியாக கொண்டு போகலாம். அவங்களுக்கு அதெல்லாம் தான் ஒரு பெரிய யோகம். அப்போ அந்த காலத்தில் முன்னோர்கள் இதெல்லாம் யோசிச்சு வச்சு இதுக்கு பேர் தாராபலன்னு பேர் வச்சுருக்காங்க. தாராபலம் சந்திரபலம்னு சொல்லுவாங்க. இந்த தாராபலம் சந்திரபலம்ங்கிறது என்ன? அந்த சந்திரனுடைய பலத்தை அந்த தாராபலம் நட்சத்திரத்துலேருந்து பிரித்ததான் சந்திரன். அதனால நட்சத்திர சாராபலன், அது சந்திரபலம். அப்போ இதை நீங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் மறக்காமல் இந்த நட்சத்திரங்களோடு நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது ஒரு ஆன்மீகமாக ட்ராவல் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். நான் இந்த புத்தகத்தில் ஆதிகால பரிகார புத்தகத்தில் நிறைய 1736 பரிகாரங்கள் கொண்ட ஒரு பெரிய புத்தகத்தை உருவாக்கி மக்களுக்காக கொடுத்துருக்கேன்.
அது வந்து கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா ஆன்லைன்லேயே கிடைக்கும். 2 நாளில் வீட்டுக்கு வந்துடும். மற்றது நம்ம ஜோதிடம் வந்து சென்னையில் வடபழனி முருகன் கோயில் தெப்பக்குள வாசல்லையே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் நம்ம வந்து திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறோம். இது எல்லாம் பார்த்து உங்களுடைய வாழ்க்கையில் கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முன்பதிவு கிடைக்கும். வாங்கிட்டு வரும்போது வெத்தலை பாக்கு பூப்பழம் வாங்கிட்டு வாங்க. அதுலேயும் பிரச்சனை வச்சு உங்கள் கர்மா கோயில் என்னென்னு கண்டுபிடிச்சி உங்கள் வாழ்க்கையில் ஒரு வழிகாட்டியே இருப்போம் என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.